ஓம் சாய்ராம். சாய் கணேசாபயம், சாய் விக்னேஸ்வராச்சரணம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நாம் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜின் லீலாமிருத விஷயங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த லீலாமிர்தங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய போன எபிசோடில் நம்ம பேசினோம், தத்த அவதாரங்கள் பற்றி பேசினோம். குரு தத்தாத்திரேயருடைய அவதாரம் பற்றியும், அவர் மீண்டும் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபராக, நரசிம்ம சரஸ்வதியாக, அக்கல்கோட் சுவாமி சமர்த்தராக, மாணிக்க பிரபுவாக மற்றும் ஷீரடி சாய் சாய் சமர்த்தராக வந்ததை பற்றி நம்ம பேசினோம். இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே நம்ம டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். குருதத்த பரம்பரான்னு நம்ம கோபுரம் டிவியில் போன வருஷம் வந்தது. அதோடைய லிங்க்கும் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். இந்த விவரங்கள் எல்லாமே நம்ம கீழே கொடுத்துருக்கிற லிங்க்கில் நீங்கள் பார்த்து திரும்ப ஒரு தடவை நம்ம எல்லாருமே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டால், இந்த குருதத்த பரம்பரையில் நம்மளுடைய கதாநாயகனான ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம்ங்கிறது வந்து அவ்வளோ ரொம்ப விசேஷமானது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், அவருடைய வயசு என்னங்கிறத யாராலையுமே கணிக்க முடியல அப்படின்னு. அது மாதிரி பல விஷயங்கள் நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயங்களை பார்த்தாலே டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு பனிப்பாறை கொஞ்சம் வெளியில் லேசாக சின்னதாக தெரியும். அந்த மாதிரி சின்னதாக தெரியக்கூடிய பனிப்பாறை அதுவே அவ்வளோ அற்புதமாக இருக்குன்னா, அது தெரியாமல் உள்ளடங்கி இருக்கக்கூடிய மர்மமான விஷயங்கள் இன்னும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய பிரமிப்பாக இருக்கும். இந்த சுவாமி சமர்த்தர் வந்து ஆஜானுபாகுவா ஆறு அடிக்கு மேலே அவருடைய தோற்றமே விசித்திரமாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். பெரிய காதுகளுடன், பெரிய கைகளுடன், தொடை வரை அவருடைய முழங்கால் வரை அவருடைய கைகள் இருக்கும் அப்படின்னு பா பார்த்துருக்கோம்னு நம்ம சொல்லியிருக்கேன். அவருடைய பார்வை அவ்வளோ கருணையான தீட்சண்யமான பார்வை. அந்த மாதிரி ஒரு தோற்றத்தோட சுவாமி சமர்த்தர் வந்து தன்னை தோற்றுவித்து கொண்டு தன்னோட லீலாமிர்தங்கள்லாம் அவ்வளோ தூரம் எல்லா இடத்துலையும் காமிச்சிருக்காரு. இது வந்து சிவபெருமானை கூட நம்ம கம்பேர் பண்ணி சொல்லுவாள். சிவபெருமானை பார்த்தோம்னாக்கா ரொம்ப விசித்திரமாக இருக்கும். கழுத்தில் பாம்பு, கையில் மண்டை ஓடு, ஒரு அரைகுறையாக ஒரு ஆடை அணிந்து கொண்டு, புலித்தோலை உணர்ந்து புலித்தோலை அணிந்து கொண்டு, உடல் முழுக்க விபூதியை பூசிக்கொண்டு, பூச்சாண்டி பூச்சாண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பூச்சாண்டியாக காட்சி கொடுத்த ஒரு வினோதமான தோற்றம், ஆனால் அவரிடம் இருந்த கருணையானது அபரிமிதமானது. அவருடைய கருணாவிலாசம் அபரிமிதம், அவருடைய பக்த வாத்சல்யம் அபரிமிதம். சிவன்கிட்ட வந்து நம்ம கேட்டால் கிடைக்காத விஷயமே கிடையாதுன்னெலாம் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கேட்டவர்களுக்கு கேட்டபடி தன்னுடைய வரத்தை அளிக்கக்கூடிய அபரிமிதமான கருணை. அதே தான் நம்ம சுவாமிக்கும். சுவாமி சமர்த்தரை பற்றி சொல்லும்போது சிவனை பற்றி சொல்கிறதுக்கும் எந்த விதமான வித்தியாசமுமே கிடையாது. சுவாமி சமர்த்தரும் அதே மாதிரி தோற்றம், அதே மாதிரி பக்த வாத்சல்யம், அதே கருணை. ஆனால் அவர் பார்க்கும்போது நமக்கு ஒரு பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவர் கோபமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பலாப்பழம் மாதிரி அவ்வளோ இனிப்பு, மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் பார்த்துட்டு நம்ம பலாப்பழத்தை வந்து விலக்கி வைக்கிறது இல்லை. அது மாதிரி சுவாமியை பற்றி நம்ம அவருடைய பார்த்த உடனே அவர்கிட்ட போய் நம்மளை சரணாகதி பண்ணிட்டு அவர்கிட்ட என்ன கேட்டாலும் அவர் நமக்கு உடனே புன்னகையுடன் நமக்கு அருள் புரிவார். அது வந்து அவருடைய லீலாமிர்தத்தை நம்ம பார்க்கும்போது பல விஷயங்கள் நமக்கு தெளிவாகும். அப்படிப்பட்ட சுவாமி சமர்த்தர் தன்னை வெளிக்காண்பித்த தினம் பிரகட் தின் அப்படின்னு பேர். அந்த பிரகட் தினே ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். சுவாமி சமர்த்தர் வந்து நரசிம்ம சரஸ்வதி அவதாரம் முடிஞ்சு கிட்டத்தட்ட முந்நூறு வருஷங்கள் நரசிம்ம சரஸ்வதி தான் பாதாள கங்கையில் போய் தன்னை மறைத்து கொண்டு கதலிவனத்தில் போய் அவர் வந்து தியானத்தில் அமர்ந்தார் அப்படின்னு சொல்லுவார். அந்த தியானங்கள் முந்நூறு வருஷங்கள் அவர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கதலிவனத்தில் ஒரு விறகு வெட்டி வரான். அந்த விறகு வெட்டி வந்து தன்னுடைய கோடரி நழுவி ஒரு புத்தில் போய் விழுந்துருது. ஏன்னா இவர் முந்நூறு வருஷமாக தபஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவரை சுற்றி ஒரு பெரிய எறும்பு புத்து வளர்ந்துடுறது, ஆண்ட் ஹில் அப்படின்னு சொல்லுவோமே. அந்த எறும்பு புத்து மேலே அந்த கோடரி விழுந்த உடனே அந்த கோடரியுடைய காம்பில் இரத்தக்கரையோடு வெளியில் விழுது. அதை பார்த்தோன்னே அந்த விறகு வெட்டி பயந்து போய் இது என்னடா அந்த இடத்துல ஏதோ ரத்தம் வருதேன்னு சொல்லிட்டு பார்த்தா சுவாமி தான் வெளிவர வேண்டிய நேரம் ஆகிவிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த புற்றிலேருந்து வெளியில் வந்து அந்த விறகு வெட்டிக்கு காட்சி கொடுக்குறார். அந்த விறகு வெட்டி பயந்து நடுங்கிட்டு சுவாமியை பார்த்தோன்னே, சுவாமி தெரியாமல் அபச்சாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சிரித்து கொண்டே அந்த விறகு வெட்டிக்கு ஆசீர்வாதம் பண்ணி, நான் வெளிவர வேண்டிய நேரம் வந்துவிட்டது, இனி நாம் புலோகத்தில் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அவர் வெளி காமிச்சுக்கிறார். அதனால் அந்த தினத்துக்கு பேர் பிரகட் தின் அப்படின்னு பேர். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சுத்த திதியையில் அந்த பிரகட் தின் போச்சு, இப்போ தான் போச்சு. அந்த மாதிரி அந்த நேரத்தில் தன்னை ஒரு வயதானவராகவே அவர் வெளி காண்பிச்சின்றார். சுவாமி அந்த மாதிரி தன்னை பிரகடனப்படுத்திக்கும் போது அவருக்கு என்ன வயசுன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
அதே நேரத்தில் சுவாமியுடைய தர்பாருக்கு சுவாமி சுதன் அப்படின்னு ஒரு அன்பர் வரார். அந்த அன்பர் வந்த உடனே சுவாமி அவரை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி அவர் சொல்கிறார், நீ இனிமேல் உன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு என்னுடைய இறைப்பணிக்கு நீ வரணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் அழ ஆரம்பிக்கிறார். தேம்பி அழ ஆரம்பித்தோடனே சுவாமி தன்னுடைய குலுங்கக்கூடிய பெரிய வயதை கா வயிறை காண்பித்து சுவாமி சுதனை வந்து இந்த வயிறை தொட்டுப்பார் அப்படின்னு சொல்லும்போது அவர் பயந்துன்னு அந்த வயிறை தொட்டு பார்க்குறார். தொட்டு பார்க்கும்போது அவருடைய தன்னுடைய பூர்வ ஜென்ம ஞாபகங்கள்லாம் வருது. அதுபடி பார்த்தேன்னா அவருடைய பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் வழி பார்த்தேன்னாக்க சுவாமி சமர்த்தர் தன்னை வெளிக்காண்பி கொண்டது எட்டு வயது சிறுவனாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய ஹஸ்தினாபுரத்துக்கு பக்கத்தில் செலிகேடா அப்படிங்கிற கிராமத்தில் விஜய் சிங் அப்படிங்கிற ஒரு பக்தன் சின்ன குழந்தையாக இருக்கும்போது தன்னோட கோலி விளையாட யாருமே இல்லையேன்னு சொல்லி ஓன அழும்போது பூமியை பிளந்து கொண்டு எட்டு வயது சிறுவனாக சுவாமி வந்து அவர் கூட விளையாடினதா இவருக்கு பூர்வ ஜென்ம ஞாபகங்கள்லாம் வருது. அந்த விஜய் சிங் தான் சுவாமி சுதனா இப்போ பிறவி எடுத்திருக்கிறார். அவர் வந்து அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை வந்து தரிசனம் பண்ணும்போது அவருக்கு இந்த பூர்வ ஜென்ம ஞாபகங்களை காண்பித்து அவர் தன் அந்த சுவாமி சுதனை தன்னுடைய பையனாவே ஸ்வீகரிக்கிறார். சுவாமி சுதனை தன் பையனாக அவர் ஸ்வீகரித்து கொண்டு அவருக்கு அனுகிரகமும் பண்ணுறார். அதனால் இந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம்ங்கிறது வந்து அவ்வளோ அற்புதமான விஷயம். அவர் வந்து more than seven hundred years, அவர் பிறவி என்னன்னு யாருக்கும் தெரியாது, அப்பா அம்மா யார் என்னன்னு தெரியாது, அவ்வளோ மர்மமான விஷயங்களில் அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கார். இதை வந்து ஃபர்தராக கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி நானா ரேக்கி அப்படிங்கிற ஒரு ஜோசியர் வந்து சுவாமியுடைய ஜாதகத்தை எழுதி சுவாமிகிட்ட கொண்டு போய் காமிக்கிறார். அந்த சுவாமி அதை உடனே அக்கல்கோட் சுவாமி அந்த ஜாதகத்தை வாங்கி அப்படி தூக்கி விசிறி எறிகிறார். அது போய் ஒரு கூடையில் விழுறது. விழுந்ததுக்கப்புறம் சுவாமி கொஞ்சம் நேரம் கழித்து அந்த நானா ரேக்கியை கூப்பிட்டு அந்த ஜாதகத்தை எடுத்துன்னு வா அப்படிங்கிறார். அந்த ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து பார்த்தா அதில் ஏற்கனவே சந்தனம் குங்குமம்லாம் இட்டு அக்ஷதையோடு அந்த ஜாதகம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஜாதகம் ஏற்கனவே சுவாமியால் அனுகிரகம் பண்ணப்பட்டது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஜாதகம் இருந்தால் கூட சுவாமியுடைய பேரோ, சுவாமியோட பிறந்த வயதோ, பிறந்த நாட்களோ, தாய் தந்தையர் யாரோ, எந்த விதமான டீட்டெயில்ஸும் கிடையாது. இது வரைக்கும் சுவாமி அதை வெளிப்படுத்தி கொள்ளவும் இல்லை. அதனால் அப்படி ஒரு மர்மமான முறையில் அவ்வளோ வருட வருடங்களுக்கு முன்னாலேயே தன்னை வெளிப்படுத்தி கொண்டு சுவாமி பல லீலாமிர்தங்களை செய்திருக்கிறார். அந்த மாதிரியான அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் அந்த நானாரேக்கு ஜாதகத்தை கொண்டு வந்தோடனே அவர் வலது கையை காமிக்க சொல்லிட்டு அதில் ஓங்கி தன்னோட கையால் பலார்னு அடிக்கிறார். அடித்த உடனே அவரோட வலது கையில் சங்கு சக்கரம் ரெண்டும் அப்படியே அவருக்கு ஃபார்ம் ஆகுது. அது அவருடைய கடைசி நாள் வரைக்கும் அந்த சங்கு சக்கரம் அப்படியே இருந்ததாக வரலாறு. அதனால் அந்த மாதிரி ஒரு மிக மிகவும் ரொம்ப அற்புதமான வரலாற்றை கொண்ட இந்த சுவாமி சமர்த்தர் வந்து more than seven hundred years இருந்திருக்கார். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு வரை இருந்திருக்கார் அப்படின்னாக்க அவ்வளோ எவ்வளோ வருஷங்கள் இருந்திருக்காருன்னு நமக்கு தெரியும். அதோடு இல்லாமல் நம்ம இவர் முதல் அவதாரம் அப்படின்னு நம்ம ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரை சொன்னால் கூட ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் சரிதாமிரதத்திலேயே சுவாமி சமர்த்தர் வந்து தன்னை கொண்டு வந்து வெளியில் காமிச்சிருக்கார், பிட்டாபுரத்துக்கு வந்திருக்கார். அதோடு இல்லாமல் ஷீரடி சாயுடன் சுவாமி சமர்த்தர், அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரும் மாணிக்க பிரபுவும் சந்தித்திருக்கிறார்கள். அப்படி எல்லா அவதாரங்களோடையும் சுவாமி சமர்த்தரும் தன்னை வெளிக்காண்பித்திருக்கிறார். அதனால் இப்படி ஒரு அற்புதமான அவதாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம். இந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது வந்து கங்கையில் ஸ்நானம் பண்ணுறவளுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள், பல ஜென்மங்களில் நம்ம சேர்த்து வைத்த புண்ணியங்களின் பலனாக மட்டுமே இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தில் அவர் தன்னை வெளிக்காண்பித்து கொண்டவுடன் உடனேயே அவர் வந்து லோக சஞ்சாரியாக கிளம்பி நேர இமயமலைக்கு வர்றார். அவர் இமயமலைக்கு வந்ததோடு இல்லாமல் பல இடங்களில் பல ரூபங்களில் அவர் திரிந்து இருக்கிறார். அதில் வந்து முக்கியமாக சுவாமி சமர்த்தர் வந்து மங்கள் வேடாங்கிற இடத்துல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கார். அதோடு வந்து அக்கல்கோட்டில் வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு வருஷங்கள் அவர் இருந்திருக்கார். அந்த அதனால தான் அவருக்கு பேரே அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் அப்படின்னு பேர். அப்படி இல்லாமல் சுவாமி சமர்த்தரை பற்றி தெரிந்தவர்கள் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் அவரை வந்து வயசான நரசிம்ம சரஸ்வதி அப்படின்னு சொல்லி கூட அடையாளம் கண்டு கொண்டதாக ஒரு வரலாறு கூட இருக்குது. அப்படிப்பட்ட அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தங்களை நம்ம மேலும் மேலும் பருகும் பொழுது இந்த அற்புதமான தத்தாத்திரேயருடைய அவதாரியான அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் எவ்வளோ பெரிய மர்மமான முந்நூறு வயது வருடங்கள் தபஸ் செய்து வெளிவந்த நம்ம எல்லாருக்கும் கிடைத்த மகா பெரிய அனுகிரகம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வரக்கூடிய எபிசோட்லையும் தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.